எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான குருமார்களுக்கும் என் குருவிற்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். 26/10/2025 அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் நாள் வளர்ப்பிறை. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. மாலை கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய திதி பஞ்சமி திதி. இன்றைய யோகம் அதிகண்டம் நாம யோகம். இன்றைய கரணம் 2:33 வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். இன்றைய நட்சத்திரம் 9:28 வரை கேட்டை, பின்பு மூல நட்சத்திரம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை, ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் செவ்வாய், விருச்சகத்தில் புதன் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? இப்போ நம்ம நகை சேமிப்பு பெண்களுக்காக அல்லது சேமிப்பு உயர்வதற்காக ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லிட்டு வரோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கேட்டை நட்சத்திரம் எந்த பயன்படுத்தினா அவங்க ஜெயிப்பாங்க அப்படின்னா, சதய நட்சத்திரத்தை அன்னைக்கு சேமிப்பு துவங்கினாங்கன்னா ஜெயிப்பாங்க. அதுவும் குறிப்பாக பன்னீர் திராட்சை கொண்டு இறைவனை வழிபட்டு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தால் அந்த அந்த விஷயம், அந்த மகிழ்ச்சியான சேமிப்பு உயர்ந்து கொண்டே வரும். இந்த நாளை கேட்டை நட்சத்திரக்காரங்க பயன்படுத்துவது மிக சிறப்பை தரும். வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சந்திராஷ்டமத்திலிருந்து விடுதலை ஆயிருக்கிறோம். இருந்தாலுமே சில மனக்குழப்பங்கள் தீரவில்லை, சில நடுக்கங்களும் குறையவில்லை. எத்தனை முயற்சி செய்தாலும் பலன் எளிதாக கிடைக்கவில்லை அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்று அதை தாண்டி நன்மைகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு இன்று இருக்கிறது. வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து எல்லா விதமான நன்மைகளுமே இருந்த போதிலுமே ஒரு தடை வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நீங்க எவ்வளவு முயற்சி செய்தாலுமே இந்த நாள்ல வந்து சில விஷயங்களை வந்து தவிர்க்க முடியாத தடங்கல்கள் உண்டு. சர்வ ஜாக்கிரதையாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது ரொம்ப நல்லது. மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, பொறுப்புகள் மேலோங்கும், புதிய புதிய பதவிகளுக்கு போய் நிற்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமிக்க வளர்ச்சி மிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். போட்டி பந்தயங்கள் வெற்றி. எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு பெரிய விஷயத்தை நினைக்கிறீங்க, அந்த விஷயம் எளிதில் கைவிடுவதற்கான வாய்ப்புகள் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த நாள் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள், வெற்றி நிச்சயம். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, ஆதரவு கரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நாள்ல வந்து ரொம்ப ஒரு பிளஸ். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்துவதுன்றது உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டம் மிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. இந்த நாளை கவனமுடன் பயன்படுத்தணும், அதான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்க சொல்ற வார்த்தைகள் வந்து வெளியில வந்து வேற மாதிரி சென்றடைகின்றது. அதனால வந்து உங்கள் வார்த்தைகள் நிதான போக்கை கடைபிடித்து உண்மை எது பொய் எதுன்னு ஆராய்ந்து நீங்கள் பேசுவது சிறப்பை தரும். இல்லைன்னா மனசலனத்தை கொடுக்கும், கவனமின்மையை குறிக்கும். அதனால வந்து சில தொந்தரவுகளை நீங்க அனுபவிக்க வேண்டியிருக்குது, கவனமா இருங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறப்பான நாள். மிக மிக எச்சரிக்கையா இருக்கக்கூடிய அமைப்பு. நான் எல்லாமே செய்வேன், எது வேணாலும் பண்ணுவேங்கிறதுக்கெல்லாம் வேலை இல்லை. இந்த நாள்ல வந்து ரொம்பவும் எதிர்பார்த்ததை விடவும் சற்று கூடுதல் விழிப்புணர்வு இருந்தால், விழிப்புடன் இருந்தால் இந்த நாளில் நடக்கின்ற துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்கும்.
விருச்சிகராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். உதவிகள் மேலோங்கும், வெற்றிகள் கிட்டும், மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல ஒரு அற்புதமான வாய்ப்பு, வரம் அந்த அளவுக்கு உங்களுக்கு கிடைக்கும் இந்த நாள்ல. இந்த நாள்ல இருக்கிற விஷயத்தை நீங்க இந்த விஷயத்தை நீங்க சரி செய்து வாழ்ந்தீர்களானால் வெற்றி நிச்சயம். தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பு. தடை பெற்று வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு விஷயத்தை நினைச்சு அது நடக்காம இருந்து அப்புறம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த நாளில் இருக்கிறது. அதனால இந்த நாளை வந்து பயன்படுத்திக்கங்க, வெற்றி நிச்சயம். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு, வெற்றிகள் உண்டு. அதுவும் இல்லாம நீங்க புதிதாக செய்கின்ற முயற்சி சகோதர உறவில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அல்லது கணவன் மனைவி ஒற்றுமை, இது மூன்றுமே இந்த நாள்ல சரி செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து புகழ்மிக்க ஒரு நல்ல நாள். நீங்க எந்த முயற்சி செய்து வெற்றி அடையலனாலும் பரவாயில்ல, இனி செய்கின்ற முயற்சி வெற்றி அடையும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த 90 நாளை நீங்க கைவிடாம முயற்சி செய்தீர்களானால் வெற்றி நிச்சயம் உங்களுக்கு உண்டு. மீனராசி அன்பர்களே, இந்த நாளை பொறுத்த முறையில் ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள், நல்ல செயல்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் நடக்க காத்திருக்கிறது. இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.